தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் அன்பு அம்மா பூங்கொடி, தமிழ் மாமணி பூங்கொடி அம்மா அவர்களுக்கும், ஐயா இலக்கியன் ஐயா அவர்களுக்கும், சொல்லாய்வின் செல்வர் தமிழ் மாமணி வேல்முருகன் ஐயா அவர்களுக்கும், கலைமாமணி அசோகா சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கும், அம்மா எல்லாரும் வந்திருக்காங்க. சுருக்கமாக சொல்லணும்னா, ஆன்றவின் தலைமையே கொள்கை சான்றோர் அரங்கம் நிறைந்த அவையில் ஆன்றோர் பலரும் சான்றோரும் நிறைந்து இருக்கக்கூடிய அவையில் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உயிரினும் இந்த பெண்மை இனிதடா அப்படின்ற தலைப்பில் ஒரு சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பெண் எல்லாமாகவும் இருக்கக்கூடியவள் பெண் தான். பொதுவாக எல்லாருமே சொல்லக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண் என்றாலே மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா, பங்கையை கைநலம் பார்த்தல்லவோ இந்த பாரில் அறங்கள் வளருதுமான்னு கவிமணி சொன்ன அந்த ஒரு பாடலை சொல்லுவாங்க. அது வந்து பாரதி சொன்ன மாதிரி பெண்மை வாழ்க என்று கூப்பிடுவோமடா என்றதுக்கு அந்த பாடல் வரிகள் எடுத்துவாங்க. அதே கவிமணி அடுத்த பத்தியில என்ன சொல்றாருன்னா, மங்கையராக பிறந்ததனால் மனம் வாடி தளர்ந்து வருந்துவதே, தங்கு புவியினில் வளரும் கற்பகத்தாரும் நீரல்ல, தருண மரம் வளரும் கற்பகத்தாரும் நீரல்லவோ அப்படின்னு சொல்லிடுறாரு. அது அப்படி சொல்லும்போது பாரதியினுடைய அடுத்த வரிகள் பார்த்தா, எவ்வளவு சவாலா இருந்தாலும், எவ்வளவு வந்து என்ன சொல்றது, தாழ்வு வந்தாலும் இல்லை தடைகள் வந்தாலும் முடியாது என்று முடங்கி விடாமல் முடியும் என்று முனைந்து செயல்படக்கூடிய பெண்களை பார்த்து பாரதி பெண்மை வெல்கென்று கூத்திடுவோமடா அப்படின்னு சொன்னது அப்படிதான். அப்படி சொன்ன பாரதி பெண்கள் எப்படி இன்னைக்கு இருக்கிற அந்த நாள்ல உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்னைய மகளிர் தின விழாவுடைய கருத்தா என்னன்ற அம்மா சொன்னாங்க. 1975 முதல் இந்த மகளிர் தின விழா ஏன் கொண்டாடுறோம், ஏன் பெண்கள் அடிமையானாங்கன்னா, முக்கியமா அவங்களுக்கு ஆண்களுக்கு சமமான ஊதியம் வழங்கப்படவில்லை, நேரம் வந்து அதிகமான உழைக்கின்ற நேரமாக இருந்தது. இது எல்லாம் இன்றைய காலகட்டத்தில் மாறி கல்வியில் பெண்கள் சிறந்திருக்கின்றார்கள், கல்வி முழுமையாக பெற்றிருக்கின்றார்கள். இன்னைக்கு கல்விக்கூடங்களிலும் ஆசிரியர் பணியிலும் பார்த்தீங்கன்னா ஆண்களின் எண்ணிக்கையை விட பெண்கள் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். அப்படி பார்க்கும்பொழுது பாரதி சொன்ன பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோர், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பில்லை காண் என்று பெண்கள் வந்து முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள், முன்னேறி விட்டார்கள் அப்படின்னு சொல்லலாமான்னா அடுத்து சொல்றாரு, நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் திமிர்ந்த ஞானச்செருக்கும் இருப்பதால். அந்த திமிர்ந்த ஞானச்செருக்கு அப்படின்னும் போது எந்த தடை வந்தாலும் நீ வந்து மாறுபட்டு போயிடாத, ஐயோ என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடாத. என்ன சொல்றேன்னா, முடியாதுன்ற வார்த்தைக்கே இடம் இல்லை. தோள்கள் உனது தொழிற்சாலை, நீ தொடுமிடமெல்லாம் மலர்ச்சோலைன்னு தாரா பாரதி சொன்னது போல, வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம், கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கைகளில் பூமி சுழன்று விழும் என்பதற்கேற்ப பெண்கள் வந்து இன்னைக்கு முன்னேறி கொண்டிருக்க வேண்டும், முன்னேற வேண்டும் என்று நோக்கி செல்வார். அப்படிப்பட்ட பெண்கள் வந்து வேட்டையாடுகின்ற காலத்தில் பெண் எப்படி இருந்தாள் என்றால் அவள் தான் தலைமை பொறுப்பில் இருந்தாள். பெண்ணுடைய தலைமையில தான் வேட்டையாடவே போவாங்க. அப்படி போகும்பொழுது ஏன் வந்து பெண்ணை வந்து வீட்டுக்குள்ள வச்சாங்கன்னா, பெண்ணுக்கு மாதந்தோறும் வரக்கூடிய சில இடர்பாடுகள் இருக்கும் பொழுது அந்த குருதி வாடைக்கு விலங்குகளால் வேட்டையாட செல்பவர்களுக்கு இடர் ஏற்படுகிறது. அந்த காரணங்களால் பெண்ணை வந்து அந்த நேரங்களில் வீட்டில் விட்டுட்டு ஆண்கள் மட்டும் வேட்டையாட போவாங்க. அப்படி போகும்பொழுது எப்பொழுதும் வழியில் கிடைக்கின்ற விலங்குகளை வேட்டையாடி கொண்டு வந்த அந்த கூட்டமானது ஒரு முறை இரண்டு கற்கள் உரசி தீப்பொறி எரிகிறது. அதில் இவர்கள் சாப்பிடுவதற்கு வைத்த அந்த இறைச்சி துண்டு அதுல விழுந்துருது. அது வரைக்கும் பச்சையா சாப்பிட்டவங்க ஐயோ விழுந்துருச்சேன்னு வேகமா எடுத்து சாப்பிடும்போது அதுல ஒரு சுவையை உணர்றாங்க. அப்பொழுதுதான் ஓ, இரண்டு கற்களை உரசினால் தீப்பொறி வரும், அந்த தீயினில் நாம் வேட்டையாடுகின்ற இறைச்சியை போட்டால் அதற்கு ஒரு சுவை கிடைக்கிறது என்று அப்பொழுது தலைமை பொறுப்பில் இருந்த பெண்ணிடம் அந்த நெருப்பு ஒப்படைக்கப்பட்டது. இன்னைய வரைக்கும் அடுப்பங்கரையில் வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். பெண் என்றாலே அடுப்பங்கரை அலங்காரம் என்றும் பிள்ளை பெறும் இயந்திரம் என்றும் அப்படியே பெண்கள் வந்து பாழடிக்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அன்னைக்கு பெண் தலைமை பொறுப்புல தான் இருந்தா. அதன் பிறகு இவர்கள் வேட்டையாட சென்று அவர்கள் அடிமை நிலை மாறி அடுத்த ஒரு காலகட்டம் வரும்பொழுது சங்க இலக்கிய காலத்தில் பெண்கள் வந்து கல்வி அறிவில் மிகச் சிறந்தவர்களாக இருந்தார்கள். ஏறக்குறைய 47 பெண்பார் புலவர்கள் இருந்திருக்கின்றாங்க. எல்லாருடைய பாடல்களை விட பெண்பார் புலவர்களுடைய பாடல்கள் ஒவ்வொரு கருத்தும் முத்து போன்றவை. ஏன் முத்து போன்றவைன்னு சொன்னா, முத்து மட்டும்தான் தானாக ஒளி வீசக்கூடியது. சில நூல்கள் பார்த்தீங்கன்னா மேலிருந்து விழுகின்ற பனித்துளி எரிகின்ற கொல்லிக்கட்டையின் மேல் விழுந்தா காணாமல் போய்விடும் அந்த மழைத்துளி. அதே மழைத்துளி தாமரை இலையில் விழுந்தா அப்படியே இருக்கும். அதே மழைத்துளி சிப்பிக்குள் விழுந்தா முத்தாக மாறும். சில நூல்கள் அந்த கொல்லிக்கட்டையில் விழுந்த மழைத்துளியை போல காணாமல் போய்விடுகின்றது. ஆனால் சில நூல்கள் தாமரை இலை தண்ணீர் போல நூலகத்தில் உள்ள புத்தகங்களோடு புத்தகங்களாக அலங்கரித்து கொண்டே மட்டும் இருக்கின்றது. சில நூல்கள் மட்டும்தான் சிப்பிக்குள் விழுந்த முத்துக்களைப் போல அணியும் தோறும் அணிபவர்க்கு இன்பத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட நூலில் அப்படிப்பட்ட அருமை வாய்ந்த பாடல்களை பாடிய பெண்பார் புலவர்கள் நிறைந்த ஒரு இலக்கியம் எதுன்னா அது சங்க இலக்கியம் சொல்லலாம். அப்புறம் வேத காலத்துல பாத்தீங்கன்னா அப்பையும் பெண்களுடைய கவிதைகள் இருந்தது. அதுல கூட பாத்தீங்கன்னா சங்க இலக்கிய காலத்து புலவர்களுடைய தாக்கம் வந்து அதுல இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. திருவிக்கா அதனாலதான் பெண்ணின் பெருமைன்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. திருவிக்கா முதல் முதல் திருமணம் ஆன உடனே எல்லாரும் முதல் இரவு அன்றைக்கு என்ன கேட்பாங்க, என்ன வேணும்னு கேட்பாங்க இல்லையா வீட்டுக்கார் கேட்கும்போது. அப்படி திருவிக்காவிடம் கேட்கும்போது திருவிக்காவினுடைய மனைவி அவரிடம் என்ன கேட்டாங்கன்னா, நான் தமிழ் படிக்க வேண்டும் என்று சொன்னாங்களாம். அவருக்கு தமிழை கற்பித்தவர் திருவிக்கா. அவர் பெண்மைக்கு ஒரு மதிப்பு கொடுத்தவர் திருவிக்கா. திருவி கல்யாண சுந்தரம் முதன் முதலில் பெண்ணின் பெருமை என்ற ஒரு நூலில் பெண் அந்த சொல்லும்போது கலைமகள் என்றும் மலைமகள் என்றும் மலைமகள் என்றும் உலகமே தொழுதேத்தக்கூடிய அன்றைய பெண்களுடைய உயர்வை பாடியவர் நிறைய சொல்லிக்கொண்டே போகிறார். அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு நிறைய தவறுகள் ஏற்படுவதற்கு என்ன காரணம்னு சிந்திக்கும் பொழுது அந்த பெண்ணின் பெருமையில் உள்ள அந்த ரெண்டு வரி என்னை ரொம்ப கவர்ந்தது. என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, பெண்ணுக்குள் வீரம் இருக்கணும், ஆணுக்குள் ஈரம் இருக்கணுங்கிறார். ஆண் தன்மைக்குள் பெண்மை இருக்க வேண்டும் என்பது அந்த ஆண் என்ற அந்த அந்த வல்லமை பொருந்திய அந்த ஆண் மகனிடத்தில் அந்த பெண்மைக்குரிய ஈரம் இருக்கணும் என்ற பொழுது அவனால் தவறு நேராது. ஆனா பெண் என்பவள் அப்படியே பெண்மை என்று அடங்கி விடாமல் அவளுக்குள் ஒரு வீரம் வரும்பொழுது அவள் சாதனை பெண்ணாக மாறுகின்றாள். அது அவர் அழகாக பெண்மைக்குள் ஈரம் இருக்க வேண்டும், ஆண்மைக்குள் வீரம் இருக்க வேண்டும் என்று திருவிக்காவுடைய அந்த வரிகளை இன்றைய சமுதாயம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் கொண்டு இருத்திவிட்டால் நிச்சயமாக அப்பொழுது உலக மகளிர் தினம் என்று ஒன்று தேவைப்படாது. நம்ம உலக மாந்தர் நாள் என்று கொண்டாடக்கூடிய ஒரு நிலை அந்த நாளில் தான் வரும் என்று என்னுடைய அறிவுக்கேற்றவரை நான் நினைக்கிறேன். ஏன்னா ஔவையாருடைய பாடல்கள், சங்க இலக்கிய பாடல்கள் நமக்கு தெரியும். நிறைய பாடல்கள் நான் சென்ற மேடையில சொல்லியிருக்கிறதுனால அந்த சில பாடல்களை விடுத்து, ஒரு முறை பாண்டியனுடைய அவைக்களத்தில் 4 கோடி பாடல்களை பாட வேண்டும் புலவர்களெல்லாம் பயந்து ஓடிறாங்க. எப்படி ஓர் இரவுக்குள் 4 கோடி பாடல்களை பாட முடியும் என்ற சிந்தனை இருக்கும்போது ஔவையார் அந்த 4 கோடியை 4 2 அந்த கண்ணியில பாடி முடிச்சிட்டாரு. என்ன பாடினாரு உங்க எல்லாருக்கும் தெரியும். மதியாதார் முற்றம் மதித்தொருகால் சென்று மிதியாமை கோடி பெறும், உண்ணீர் உண்ணீர் என்று ஊட்டாதார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும், கோடி கொடுத்தும் குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுவதே கோடி பெறும், கோடானு கோடி கொடுப்பீனும் தன்னுடை கோடாமை கோடி பெறும். பாடலுடைய அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா காலம் கருதி உங்க எல்லாருக்குமே எல்லாம் பெரிய ஆன்றவிந்தலங்கிய கொள்கை சான்று ஐயாலாம் பார்த்தோன்னே எனக்கு பேச்சு வருமானு யோசிச்சேன். ஏன்னா மிகச்சிறந்த நூற்கடலே இங்க இருக்கிறாங்க. அவர்கள் முன் இந்த உரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட அருமை வாய்ந்த பாடல்களை தந்த பெருமைக்குரிய ஔவையார், வெள்ளி வீதியார், காக்கைப்பாடினியார், நச்செள்ளையார், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய புலவர்கள், பெண்பார் புலவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அடுத்து பக்தி இலக்கிய காலத்திலும் சரி அல்லது தற்காலத்திலும் சரி புராண காலத்திலும் சரி பெண்கள் அறிவில் சிறந்தவர்களாக இருந்த காரணத்தினால்தான் ஆணும் பெண்ணும் சமம் சமம் ஐயகோன்னார் திருவிக்கா. ஆணும் பெண்ணும் சமம் சமம் ஐயகோ. ஆணினுடைய குணம் அவர் சொல்ற செம்மை, பெண்ணினுடைய குணம் தன்மை அப்படின்றார். தன்மை என்றால் குளிர்ச்சி, பெண்ணினுடைய குணம் குளிர்ச்சி பொருந்தியது. அந்த தன்மைக்குரிய நிறம் நீலம், ஆணினுடைய குணம் செம்மை, செம்மையினுடைய நிறம் சிகப்பு. அவர் சொல்லும் போது சொல்றாரு, அந்த தீ நா சுடர் விட்டு எரிகின்ற பொழுது அந்த சிகப்பும் நீலமும் கலந்து எரிகின்ற அந்த தீச்சுடரிலிருந்து ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாது. ஆணின் ஒரு பாதி தான் பெண்ணாக இருக்கின்றாள். ஆணின் ஒரு பாதி இயங்கவில்லை என்றால் அவன் பக்கவாயு உடையவனாகின்றான். அவன் பக்கவாயு உடையவனால் எதையும் சாதிக்க முடியாது. அதனால்தான் பெண் என்பவள் சக்தியாக இருக்கின்றாள். சில சமயத்துல எல்லாம் சும்மாவே இருக்கும், ஏன்பா சும்மா நான் சும்மாவே கிடக்கிறேன், நான் சக்தி இல்லை, அதனால தான் சும்மாவே இருக்கார். அப்ப ஆணுக்குள் சக்தி வந்தால்தான் அவரால் எழுந்து நடமாட முடியும், எழுந்து ஒரு சாதனையை படைக்க முடியும் என்று சொல்லலாம். இப்படி பெண்களை பற்றி சொல்லும்போது கல்வி எப்படி வேணும்னு பாவேந்தர் ரொம்ப அழகா சொல்லுவார். அம்மா கிட்ட போய் பொண்ணு கேட்கிறாளாம். அந்த காலத்திலே அவர் வறுமையில் செம்மை அப்படின்ற பாடல்ல சொல்லியிருக்கிறார். அம்மா கிட்ட போய் பொண்ணு கேட்கிறா, அம்மா எல்லாரும் நகையெல்லாம் போட்டிருப்பாங்களே, நம்மளும் படிக்கிற காலத்துல நிறைய நகைகள்லாம் பார்த்துட்டு நான் கூட பார்த்தீங்கன்னா நான் இதே பள்ளிக்கூடத்தில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்தேன். இதே பள்ளிக்கூடத்தில் நான் ஆசிரியராக 2 ஆண்டுகள் பணிபுரிந்தேன். இன்று இதே பள்ளிக்கூடத்தில் ஆன்றவிந்தடங்கிய கொள்கை சான்றோர் நிறைந்த அவையில் பெண்களை பற்றி உயிரினும் இந்த பெண்மை இனிதடா என்ற தலைப்பில் பேசுகிறேன் என்பது எனக்கு இந்த திருவள்ளுவர் சொல்லியிருக்கிற பெண்ணின் பெருந்தக்க யாவுலன்னு அறத்துப்பால்ல கேள்வி கேட்கிறார். அடுத்து பார்க்காத 54வது திருக்குறள் என்று நினைக்கிறேன். அடுத்து பொருட்பால பெண்ணே பெருமை உடைத்துன்னு சொல்றார். எதுல? 907வது திருக்குறள்ல. அதே திருக்குறள் இன்பத்துப்பால சொல்ற பெண்ணின் பெருந்தக்கது இல் என்றார். பெண்ணை விட பெருமை உடையது வேற எதுவுமே இல்லைன்னு சொல்ற. அப்படிப்பட்ட இந்த திருவள்ளுவர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நீங்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த அவையில வந்து பேசும்போது ஒரு பெரும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஏன்னா இந்த பெண் வந்து ஆதியிலேருந்து திருவிக்கா சொன்னது போல, அடுத்து பாரதி சொன்னது போல, பாவேந்தருடைய அந்த பெண் போய் கேட்கிறா. நகைகள் சொன்ன இல்லைங்களா, எனக்கும் ரொம்ப ஆசை இந்த ஜிமிக்கிலாம் போட்டுன்னு வருவேன் கூட படிக்கிற பொண்ணு. அப்போ எங்கள் அப்பா வந்து அம்மாவும் எங்களுக்கு கல்வியும் ஒழுக்கத்தை மட்டும்தான் கொடுத்தார்கள். ஆனால் நாங்கள் படிக்கின்ற காலத்தில் கூட இன்றைய காலகட்டத்து மாணவ பருவங்கள் செய்கின்ற தவறுகளை செய்த மாணவர்களும் உண்டு. ஆனால் அப்பொழுது நாங்கள் அதற்கெல்லாம் அடிமையாகாமல் கல்விக்கும் ஒழுக்கத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்ததால் இன்று நான் என்னுடைய கல்வியினால், என் தந்தை கொடுத்த அந்த கல்வியினால், என் கணவனின் துணையோடு இன்று நான் எல்லாமே வாங்கி போட்டுக்கிறேன்னா அதுக்கு எனக்கு காரணம் கல்விதான். அந்த கல்விதான் நகையை விட சிறந்த அழகு என்று உணர்த்தி சென்றவர் என்னுடைய தந்தையார். அப்படி பார்க்கும்பொழுது பாவேந்தருடைய பெண் போய் கேட்கிறா, அம்மா என் காதுக்கு ஒரு தோடு அவசியம் வாங்கி வந்து போடு, கோபமோ அம்மா இதை சொன்னால் என் குறை தவிர்க்க முடியும் உன்னால், ஆபரணங்கள் இல்லையானால் என்னை யார் மதிப்பார் தெருவில் போனால் அவ கேட்கிறா. உடனே அந்த பெண்ணுக்கு பதிலடியாக பாவேந்தர் சொல்றார், கற்பது பெண்களுக்கு ஆபரணம், கற்பது பெண்களுக்கு ஆபரணம், கெம்பு கல் வைத்த நகை தீராத ரணம், கற்ற பெண்களை இந்த உலகம் ஒற்றிக்கொள்ளும் அன்போடுன்னு அவர் சொல்றாருன்னா, அப்ப அதனாலதான் பாரதி அதே பாவேந்தர் சொல்லும்போது சொல்வார், ஔவையாரெல்லாம் சொல்லுங்க, கல்வியில் மிக்கதா செல்வம் ஒன்றில்லையே கண்மணி கேளடா நீ என்ற சொல்லையே. அதை சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இளமையிலேயே கற்க வேண்டும் சொல்றார். இளமை சென்றிடில் ஏறுமோ கல்விதான், இப்பொழுதே உனக்கு இனித்திடும் கல்வி தேன் இப்படின்னு அறிஞர்களும் கவிஞர்களும் பெண்கள் முன்னேறுவதற்கு முதல் காரணம் பெண்கள் கல்வி வேண்டும், பெண்களுக்கு குடித்தனம் பேணுவதற்கும் கல்வி வேண்டும், பெண்களுக்கு நாட்டை ஆள்வதற்கு கல்வி வேண்டும், எல்லா விதத்திலும் கல்வி வேண்டும், கல்வி வேண்டும், கல்வி வேண்டும். அந்த கல்வியை பெற்றவர்களாக இருந்தால் கூட பெண் அடிமையாகத்தான் இருந்தார். எப்படி பாருங்களேன், இராணுவத்துல பெண்ணு போய் படிக்கணும், போய் கலந்துக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தாலும் பெண்களுக்கு அங்க அனுமதியே கிடையாது. 1992 வரைக்கும் பூட்டிய இரும்பு சிறைக்குள் இருந்தவர் மாதிரி தான் அந்த இராணுவத்துக்குள்ள பெண்கள் போக முடியாது. அதன் பிறகு கொஞ்சம் பெண்களை உள்ள இராணுவத்துக்கு எதுக்கு இட்டுன்னு போனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் அங்க போயிட்டு சேவை செய்வதற்காக, அடிப்பட்ட இராணுவ வீரர்களுக்கு கருணை உள்ளத்தோட பார்த்து கொள்வதற்காக, அந்த இராணுவத்தில் இருக்கின்ற ஆண்களுக்கு தேவையான தேவையை நிறைவேற்றுவதற்காக, உணவு சமைப்பதற்காக மட்டும்தான் பெண் இராணுவத்தில் இருந்தார். அப்ப 1989 என்று நினைக்கின்றேன். அந்த நேரத்தில் ஒரு விளம்பரம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஜிங்கன், என்ன ஜிங்கன் ரத்னா வந்து அவங்க என்ன பண்ணாங்க, எப்படியாவது இராணுவத்துல சேரணும்னு ஆசைப்படுறாங்க. ஆசைப்படுகின்ற பொழுது ஒரு விளம்பரம் வருது, இளைஞர்களே இராணுவத்தில் சேருங்கள், உடனடியாக இவங்க விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தா அது பெண்களுக்கு அனுமதி இல்லைன்னு அவங்க மனம் வெதும்பி இராணுவத்துக்கு துணிச்சலாக அப்பொழுதே ஒரு கடிதம் எழுதுறாங்க. அப்படி கடிதம் எழுதும் பொழுது அவங்க என்ன சொன்னதுக்கு 2-3 ஆண்டுகள் கழித்து திரும்ப வருது, பெண்களே நீங்களும் இராணுவத்தில் சேரலாம். அதன் பிறகு அவங்க போயிட்டு இராணுவத்துல சேர்ந்ததுல அவங்க ஆனா அந்த போர் படையில இருக்கணும்னு நினைச்சாங்க. அடுத்து ஒரு நிலை வருது, அவங்க மட்டும் சேராம அடுத்து 150 பெண்களை இராணுவத்தில் இணைத்தார்கள் என்றால் இது இன்னைக்கு இராணுவத்துல பெண்கள் எந்த நிலைமையில இருக்கிறாங்க, ஆண்களுக்கு சமமா பெண்கள் இருக்கிறாங்க. இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெண் கல்யாணமாகி ஒரு வருடத்திற்குள் தன்னுடைய கணவன் இராணுவத்தில் போரில் வீரமரணம் அடைந்து விட்டார். அப்போ அந்த பெண் வந்து கணவன் இல்லைன்னா அன்னைக்கு பாவேந்தர் சொன்னாரு, வாடாத பூ போன்ற மங்கை நல்லால் மணவாளன் இறந்தால் பின் மனத்தல் தீதோ பாடாத தேனீக்கள் உலவாத தென்றல் பசியாத நல்வயிறு பார்த்ததுண்டோ அப்படின்னாரு. அப்ப பெண்கள் வரக்கூடாதா, கைப்பெண் அந்த வார்த்தையிலே 2 பொட்டை வச்சு பெண்கள் வந்து பொட்டு வைத்துக்கணும் அப்படிலாம் சொன்னார். ஆனா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த பெண் மனம் தளராமல் என்ன செய்தாள் என்றால் உடனடியாக இராணுவ பயிற்சி பெற்று அந்த இராணுவத்தில் சேர்வதற்கான தேர்வினை எழுதி வெற்றி பெற்று இப்பொழுது தொடர்ந்து நாட்டுக்கு தொண்டாற்றி கொண்டிருக்கின்றாள் என்று பார்க்கும்போது பெண்கள் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறாங்க பாருங்க. இப்படி ஒரு ஒரு நிலையிலையும் பார்த்தோம்னா, நேரம் ஆயிடுச்சுன்னா சொல்லுங்க ஐயா, முடிச்சுக்கிறேன். அப்படி ஒரு ஒரு நிலையிலையும் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து முன்னேறி கொண்டுதான் இருக்காங்க. அவர்களுக்கு வந்து தடையே இல்லை என்று தான் சொல்ல பேசணும்னா பெண்களை பற்றி எவ்வளோ வேண்டுமானாலும் பேசிக்கொண்டே இருக்கலாம். அப்படி வந்து அவர்கள் வந்து கல்வி செழித்து சிறந்திடவும், நல்ல கலைகள் வளர்ந்து பொழிந்திடவும், செல்வம் கொழித்து மகிழ்ந்திடவும் நாட்டில் பெண்கள் சீராக முன்னேறி கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்று சொல்லலாம். அப்ப நம்ம முத்துலட்சுமி அம்மையார் விடுதலை போராட்ட காலத்துல தில்லையாடி வள்ளியம்மை, ஜான்சி ராணி, வேலு நாச்சியார் இவங்கெல்லாம் வந்து வீர பெண்மணிகளாகத்தான் இருந்திருக்கு. அந்த வரலாறு எல்லாம் நமக்கு தெரியும்.
பக்தி இலக்கிய காலமாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் பெண்கள் வந்து இருந்தாங்க. இந்த பெண்களுக்காக பாரதி என்ன சொன்னார்னா, பாரதி போயிட்டு பராசக்தியை போய் வேண்டுறாராம். பராசக்தியை முன்னிடுத்து வேண்டார். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். உடனே பராசக்தி வந்து காணி நிலம் கொடுத்துட்டேன்றாங்க. அடுத்து சொல்றாங்க, அங்கே தூணில் அழகியதாய் துய்ய நிறத்தினதாய் எனக்கு மாளிகை வேண்டும் அப்படின்னா. சரி உனக்கு மாளிகை கொடுத்துட்டேன்னு போகும்போது ஈரு ஈருன்னு கூப்பிடுறாராம். என்ன, எனக்கு மாளிகை கொடுத்தாப்பதான் முத்து, அந்த முத்து நிலவிலை போல் அந்த நிலா ஒளி வரணும் அந்த சாளரத்தின் வழியாக அப்படின்னு. சரி ஓகே, நில ஒளி வர மாதிரி இருக்குது அப்படின்னு. 10-12 தென்னை மரங்கள் வேண்டும். ஓகே, தென்னை மரங்கள் கொடு. இப்படி பராசக்தியிடம் ஒவ்வொரு கோரிக்கையாக அவர் வைத்துக் கொண்டே இருக்க கடைசியா சொல்றாராம் அவர், எனக்கு பத்தினி பெண் வேண்டும், மனைவி வேணுமா, சரி கொடுக்கிறேன். பத்தினி பெண் உடனே கூடி கழுவும் போது கவிதைகள் ஏற்றும் சொல்லிட்டே இருக்கும்போது பராசக்தி கூப்பிடுறாங்க, நில்லு என்ன அப்படின்னு நீ எனக்கு காவலா இருக்கணும். அப்பதான் பராசக்தி கேட்டாலாம், நான் இந்த உலகத்தையே உய்விப்பவள், நான் இங்கு காவலாக இருந்தால் இந்த உலகம் என்ன ஆவது என்பது பாரதி அந்த பாடலுடைய வரிகளின் இறுதியில் சொல்றார், பாட்டு திறத்தாலே நீ இரு, என் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை நான் பாலித்திருவேன் என்று சொன்னவன் எட்டயபுரத்து எரிமலை கவிஞன் பாரதி. அதனால் தான் அவருடைய பாடல்கள் மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம், தாதர் என்ற நிலைமை மாறி ஆண்களோடு பெண்களும் சரியின சமானமாக வாழ்வோம் இந்த நாட்டிலே என்று பாடியவர் பாரதி. ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி வையம் தழைக்குமாம், பூணும் நல்லறத்தோடு இங்கு பெண்ணுரு போந்து நிற்பது தாய் சிவ சக்தியாம் என்று பாரதி பாடினார். இப்படிப்பட்ட இந்த பாரதி பாடின ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு என்னதான் பெண்கள் முன்னேறி இருந்தாலும் எத்தனையோ கல்வி, அதாவது ஈன்று புறந்தந்த எந்தலை கடனே சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே சொல்றார். ஈன்று புறந்தந்தவள் மட்டுமல்ல அன்னை, ஈன்று புறந்தந்ததோடு மட்டுமல்லாமல் ஈமக்கடன் வரை அவள் தன் தாய்மை உள்ளத்தோடு தான் மட்டும் சாதனை புரிய வேண்டும் என்று நினைக்கவில்லை. தன் வயிற்றிலிருந்து பிறந்த அந்த ஆண் குழந்தை சாதனை புரிவதற்கும் பின்புலமாக பக்கபுலமாக ஒரு வலிமை சேர்த்து பெருமை சேர்ப்பது தாய்முளை பாலடா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெண்கள் வந்து அவர்கள் தான் அப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஏன் இன்னும் மகளிர் தினம் கொண்டாடி இருக்கிறோம்னா, பெண் என்ற விதையை நம்ம போட்டாக்கா அந்த விதை மரம் செடியாகி செடி மரமாகி மரம் காய்கனிகளை தரலாம். ஆனால் அந்த விதை முளைப்பதற்குள் எத்தனை களைகள் உருவாகின்றது. இந்த சமூகத்தினால் பெண்களுக்கு களை எடுப்பது போல பல்வேறு இன்னல்கள் இடர்கள் பெண்களிடத்தில் வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த இடர்களை எல்லாம் கலைந்து விட்டால்தான் பெண் செடியாவால், செடி மரமாகும். மரமாகிய பின் அவளால் காய்களையும் கனிகளையும் பூத்து குலுங்க செய்ய முடியும். இப்பவும் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஏன் ஒரு சின்ன தடை இருக்குது, அதை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் எப்பொழுது மகிழ்ச்சி அடைகிறாள் அப்படின்னு கேட்கும் பொழுது, பெண் எப்பொழுது, நன்றி அம்மா, பெண் எப்பொழுது மகிழ்ச்சி அடைகிறாள்? ஒரு மன்னனுக்கு ஒரு சந்தேகம் வருது. அவர் போயிட்டு தன்னுடைய தளபதி கேட்கிறார், ஒரு பெண் எப்பொழுது மகிழ்ச்சி அடைகிறாள்? இதுக்கான பதில் சொன்னீங்கன்னா நான் உனக்கு அரசாட்சியே கொடுக்குறேன்றார். இவரும் எல்லா இடத்துலையும் போய் ஒரு பெண் எப்பொழுது மகிழ்ச்சி அடைகிறாள்னு விசாரிக்கிறாரு. சரியான விடை கிடைக்கல. அப்போ ஒருத்தர் சொல்றாரு, நல்ல அறிவில் சிறந்த பட்டறிவு மிக்க குகைக்குள் ஒரு கூனி இருக்கிறாள், அவளிடம் சென்று நீ கேட்டினால் உனக்கான இதற்கான விடை உனக்கு கிடைக்கும் என்று சொன்னவுடன் அவர் அந்த தளபதி என்ன சொல்லுகின்றார், அந்த குகைக்குள் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் தலை குனிந்து போகின்றார். அங்கு போய் பார்க்கும்போது முகம் விகாரமான ஒரு பெண் இருக்கின்றாள். அவளை பார்த்து இந்த கேள்வியை வைக்கும்பொழுது அவர் சொல்கின்றார், ஒரு பெண் எப்பொழுது மகிழ்ச்சி அடைகின்றாள் என்றால் தன்னுடைய முடிவுகளை தானே எடுக்கின்ற சுதந்திரம் அவளுக்கு என்று கிடைக்கின்றதோ அன்றுதான் ஒரு பெண் மகிழ்ச்சி அடைவாள். முனைவர் பர்வீன் சுல்தான் அவர்கள் பேட்டியில கூட ஒரு முறை சொல்லுவாங்க, பெண் விடுதலை பெண் விடுதலை செய்ய இதை செய்ய வானான்னு செய்யின்றது எதை செஞ்சிட்டா அதை செஞ்சிட்டான்றது கிடையாது. பெண் விடுதலை ஒரு பெண் தான் எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கின்றாளோ அதை என்று அவள் செய்யாமல் விடுகின்றாளோ அப்பொழுதுதான் அவளுக்கு முழுமையான பெண் விடுதலை கிடைக்கும் என்று சொன்னார். அப்போ ஒரு பெண் தானே முடிவெடுக்கணும். சரி, நான் இதை சொல்றேன்னு நீ எனக்கு என்ன கொடுப்பேன்னு அந்த பாட்டி அந்த முகம் விகாரமான பெண் கேட்கிறாங்க. அவரு நினைக்கிறாரு, அரசாட்சியே நமக்கு வந்துருச்சுன்னா இவங்க எதை கேட்டாலும் கொடுத்துடலான்னு, நீ எதை கேட்டாலும் கொடுத்துட்றேன். மன்னனிடம் சென்று அந்த பதிலை சொன்னோடனே மன்னனுக்கு திருப்தியாகி அரசாட்சியை கொடுத்து விடுகிறார். இந்த அரசாட்சியில் அரசவை உட்கார்ந்தோடனே அந்த முகம் விகாரமான பெண் அரசவைக்கு வருகிறார். எனக்கு தரேன்னு சொன்னியே, என்ன தரப்போற, நீ என்ன வேணாலும் கேளு, தரேன் அப்படின்னு என்ன கல்யாணம் பண்ணிக்கணும். அதிர்ச்சி அடைகிறார். நான் ஒரு அரசன், உன்னை திருமணம் செய்து கொள்வதா, நான் எப்படி வெளியில் போவது? வேண்டுமானால் உனக்கு 2 வாய்ப்பு தருகிறேன். நீ விரும்பினா நான் பகலில் உலகமாக அழகியாக இருப்பேன், ஆனால் இரவில் இந்த கோரமான முகத்தோடு தான் இருப்பேன். அல்லது இரவில் நான் அழகான பெண்ணாக உலகமாக அழகியாக இருக்க வேண்டும் என்று நீ விரும்பினால் பகலில் நான் இந்த கோலத்துடன் இருப்பேன். உன்னுடைய விருப்பம், உனக்கு எது வேண்டும்? உடனே யோசிக்கிறார் அந்த மன்னன். உடனடியாக சொல்றார், ஒரு பெண், நான் உன்னிடத்திலே அந்த முடிவை விட்டு விடுகிறேன், நீ எது முடிவெடுக்கிறியோ அதுதான் சொன்னோடனே அப்பொழுது அந்த பெண் சொல்றான், எப்பொழுது நீ ஒரு பெண்ணிடத்தில் முடிவை விட்டு விட்டாயோ அப்பொழுது நான் உனக்கு எப்பொழுதுமே உலகமாக அழகியாக இருக்கின்றேன். எதற்காக என்றால் ஒரு பெண் தன்னுடைய முடிவை தானே எடுக்க வேண்டும், தனக்கு செய்ய முடியாது என்றவற்றை செய்யாமல் விட்டுவிட வேண்டும் என்பதுதான். ஆனா இப்படி எல்லா விதத்திலும் உள்ளத்தளவில் வானலாக உயர்ந்து கொண்டிருந்தாலும் இன்றும் ஏன் பாலியல் பலாத்காரம் நடைபெறுகிறது? ஒரு முறை நம்ம ஒரு பேச்சாளர் சொல்றாங்க, ஒரு கண்காட்சிக்கு அழைத்து போடும்போது அந்த கண்காட்சியில் இந்த பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட போது பெண்கள் எந்த ஆடையை அணிந்திருக்கின்றார்கள் என்று பார்க்கும்பொழுது அங்க ஜீன்ஸ் பேண்ட்டு, பனியனு, புடவை, நிறைய ஆடைகள் இருக்கும்போது அந்த ஆடைகளோடு ஒன்றாக டயப்பர் இருந்ததை பார்த்து நான் அதிர்ந்தேன் என்று பதில் சொல்கின்றார். அப்போ ஒன்றுமே தெரியாத குழந்தைக்கும் ஏன் இந்த நிலைமை வருகிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தாய் தன் குழந்தைக்கு சீராட்டி பாராட்டி வளர்ப்பதை விட அவனிடத்தில் நல்ல ஒழுக்கத்தை விதையாக ஊன்றும் பொழுதுதான் அவன் தவறு செய்ய மாட்டான். ஒழுக்கம் என்பது இன்று எங்கள் பள்ளி மாணவர்களிடத்தில் கூட நான் சொல்லுவேன், ஒரு தவறு நடக்குதுன்னா அது நீ செய்யல, உனக்குள் போன அந்த போதை உன்னை தவறு செய்ய வைக்குது. நீயே அந்த போதை தெளிந்தவுடன் நானா இதை செய்தேன்னு கேட்கிறடா, அப்போ அந்த தவறான பழக்க வழக்கங்கள் தான் இன்னைக்கு அந்த மாதிரியான அநியாயம் நடப்பதற்கு காரணமாக இருக்கிறது. டெல்லியில ஒரு பெண் லக்ஷ்மி அகர்வால், நீங்க போயிட்டு கூகுளில் கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா மிக அழகான ஒரு பெண், 15 வயது பெண். பக்கத்து வீட்டு ஒரு 10-15 வயது மூத்த ஒருவன் தினந்தோறும் அவள்கிட்ட வந்து I love you, நான் உன்னை விரும்புகிறேன் விரும்புகிறேன்னு சொல்லிட்டு இந்த பெண் எங்க வெளியில சொன்னா கல்விக்கூடத்துக்கு நம்மளை அனுப்பாம விட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு அம்மா அப்பா கிட்ட சொல்லவே இல்லை. இப்படியே ஒரு ஆண்டுகள் அவன் தொல்லை கொடுத்து கொண்டே இருந்தான். ஒரு காலகட்டத்தில் இந்த பொண் தனக்கு கிடைக்க மாட்டாள் என்று தெரிந்தவுடன் குட்டன் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய நண்பனுடன் இணைந்து 1 லிட்டர் நைட்ரிக் ஆசிட் அந்த அமிலத்தை அவள் மேல் ஊற்றுகிறான். அவளுடைய கண்களை தவிர முகம், மார்பகம், வயிறு முழுவதுமாக எரிந்து விடுகிறது. அந்த எரிந்து விட்ட பின் அந்த பெண்ணுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு கொடுமையான ஒரு சூழல். அந்த பெண் தளர்ந்து விடவில்லை, முடியாது என்று முடங்கி விடவில்லை, முடியும் என்று முனைந்து செயல்பட்டு தான் தேறி வந்த பிறகு அவள் செய்த முதல் காரியம் என்ன தெரியுமா? எப்பயுமே பெண் உயிரினும் இந்த பெண்மை இனிதடா என்பதற்கு இதுதான் காரணம். என்ன காரணம்னா, அந்த பெண் என்ன செஞ்சாலாம், பொதுமக்கள்கிட்ட போய் 27,000 பேர்கிட்ட கையெழுத்து வாங்குறான். கையெழுத்து வாங்கிட்டு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறார். எதுக்கு? இது போல இனிமேலு இந்த அமிலத்தை யார் எது கேட்டாலும் சாதாரணமாக பொட்டலம் வாங்குற மாதிரி விற்க கூடாது, இந்த அமிலத்தை விற்பதற்கு தடை உத்தரவை அந்த பெண் வாங்கினாளாம். வாங்கி முடித்த அந்த பெண் திருமணம் ஆகிறது, குழந்தை பிறக்கிறது. அந்த பெண்ணை நம்முடைய பேச்சாளர் பாஸ்கர் அம்மா பார்க்குறாங்க, பாரதி பாஸ்கர் அம்மா. அவங்க போயிட்டு அந்த பெண்ணுகிட்ட போய் ஆட்டோகிராஃப் வாங்கினாங்களாம், செல்ஃபி எடுத்து அவங்க இதில் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நான் போயிட்டு கூகுளில் சர்ச் பண்ணி அந்த பெண்ணை பற்றி என்னன்னு படித்தேன் நான். அப்போது அந்த பெண்ணிட்ட அவங்க கேட்டாங்களாம், நீ எப்போம்மா ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்னு கேட்டாங்களாம். அப்போ அந்த பெண் சொன்னாங்களாம், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மேடம், நான் வெளியில போனாலே குழந்தைங்களாம் என்னை பார்த்தாலே அலறி அடிச்சு ஓடி போய் அவங்க அம்மாவை பிடிச்சிக்கும், ஓன்னு கதறி அழுவும் என் முகத்தை பார்த்து. நான் டெல்லியில இருந்ததுனால முக்காடிட்டு என் மூஞ்செல்லாம் மறைச்சிக்கின்னு தான் நான் போவேன். ஆனால் எனக்கு ஒரு குழந்தை உண்டான பிறகு எனக்குள் ஒரு பெரிய மன ஒரு பயம் இருந்தது. அதாவது என்னன்னா, எப்பயுமே பார்த்தீங்கன்னா நமக்குள் இருக்கக்கூடிய பயம் நம்மையே ஆட்டி படைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ எனக்குள் ஒரு மன கிளேசம் இருந்தது. அப்போ என் குழந்தை என் முகத்தை பார்த்தால் என்ன ஆகுமோ என்ற ஒரு பயம் எனக்கு இருந்தது. 3 மாதங்கள் அந்த குழந்தை, பெண் குழந்தை, மிக அழகான பெண் குழந்தை, நீங்கள் போய் பார்க்கலாம், அந்த அம்மாவையும் பார்க்கலாம், அம்மாவுடைய பழைய முகத்தையும் பார்க்கலாம், அம்மாவோட குழந்தையும் நீங்கள் பார்க்கலாம். நிச்சயமாக நெஞ்சு பதறக்கூடிய ஒரு காட்சி தான் அந்த காட்சி என்று சொல்ல வேண்டும். அப்போ அவங்க சொன்ன 3 மாதங்கள் குழந்தைக்கு சரியாக தாய் முகம் தெரியாது. 3 மாதங்கள் கழித்து அந்த குழந்தை தாய் முகமாகிய என்னை பார்த்து சிரித்தது என்று அந்த பெண் பதிவு செய்திருக்கிறார். அதுதான் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். உயிரினும் இந்த பெண்மை இனிதடா, தாய்மை என்ற உணர்வு. அதை ஈமக்கடன் போக வர வரைக்கும் பெண் பெண்ணுக்கு மட்டுமல்ல ஆணுக்கும் தாய்மை உணர்வோடு இருப்பார். அதனால தான் திருவிக்கா சொல்லும்போது ஆண்மைக்குள் ஈரம் வேண்டும், பெண்மைக்குள் வீரம் வேண்டும் என்று சொன்னார். இப்படி பார்க்கும்பொழுது காதல் ஒருவனை கைப்பிடித்தே அவன் காரியம் யாவினும் கை கொடுத்து மாதர் அறங்கள் பழமை காட்டிலும் மாட்சி பெற செய்து பெண்கள் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் உயிரினும் இந்த பெண்மை இனிதடா என்ற எண்ணம் நம்முடைய ஒவ்வொருடைய உள்ளத்தில் வரும். ஸோ அஹிம்சையின் சக்தியாக இருக்கக்கூடிய அண்ணல் காந்தியடிகளுக்கும் அவருடைய கஸ்தூரிபாய் அம்மையார் துணையாக இருந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தின் சக்தியாக இருந்த சுவாமி விவேகானந்தர் கூட பெண்களை பார்த்து சொல்வார், நீ பூக்களாக இருக்காதே, உதிர்ந்து விடுவாய், செடிகளாக இரு, அப்பொழுதுதான் பூத்துக்கொண்டே இருப்பாய் என்று சொன்ன சுவாமி விவேகானந்தருக்கும் அவருடைய தாய் தான் ஒரு உத்வேகத்தை கொடுத்தார் என்று சொல்ல வேண்டும். அதே போல APJ Abdul Kalam ஐயா நம்முடைய நாட்டை ஆண்டவர், அவருக்கும் அவருடைய சகோதரியும் தாயும் உறுதுணையாக இருந்தார்கள் என்று பார்க்கும் பொழுது எல்லா விதத்திலும் பெண்களுக்கு இந்த உயிரினும் இந்த பெண்மை இனிதடா என்று சொல்லி பெண்மையை போற்றுவோம், பெண்மை வெல்க என்று கூத்தாடுவோம், பெண்மை வாழ்க என்று கூத்தாடுவோம் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
வா, முடிஞ்சிடுச்சு, வா வா. முடிஞ்சு. நன்றி சொல்லிட்டேன்.
இருங்க, நான் தான் நன்றி.
அக்கா வாங்க, நீங்க தான் வரணும்.
அதான் ஆம்பளை தான்.
மகளிர் தான். ஒரு சின்ன ஒரு நல்ல அறிவிப்பு ஐயா. நம்முடைய பாவலர்.